ஒரு ஊர்ல வயதான பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தாராம். அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தானாம். அவனுக்கு வெளிநாட்டில் வேலை என்பதால் வெளிநாட்டிலேயே செட்டிலாகி விட்டானாம். அவருடைய மனைவி இறந்துவிட்ட நிலையில் பெரியவர் தனித்து வாழ்ந்து வந்தாராம். இந்த நிலையில் பெரியவர் தினமும் வெளிநாட்டில் இருக்கும் மகனிடமிருந்து போன் கால் வரும் என காத்திருந்தாராம். ஆனால் அப்படி ஒரு போன் காலும் அவருக்கு வரவில்லையாம். சரி, போன் தான் வரவில்லை, நாமாவது போன் செய்து பார்க்கலாம் என யோசித்த பெரியவர் மகன் போன் நம்பருக்கு போன் செய்தாராம். ஆனால் போன் not reachable நிலையில் உள்ளதாக சில வேளையிலும், போன் என்கேஜ்டாக உள்ளதாக சில வேளையிலும் வந்ததாம். இப்போது பெரியவர் நம் போன் தான் ரிப்பேராக இருக்குமோ என மொபைல் ரிப்பேர் கடைக்கு சென்று போனை கொடுத்து ரிப்பேர் இருக்கிறதா பாருங்கள் என்று கூறினாராம். மொபைல் கடை பையனும் மொபைலை வாங்கி செக் பண்ணிவிட்டு ரிப்பேர் ஏதும் இல்லை ஐயா என பதிலளித்தானாம். பெரியவர் சோகமாக போனை வாங்கி கொண்டு சென்றாராம். இதே போல பெரியவர் தினமும் அந்த கடைக்கு வருவதும் போன் ரிப்பேரா என பார்க்கச் சொல்வதும், கடைக்கார பையன் செக் பண்ணி பார்த்துவிட்டு ரிப்பேர் ஏதும் இல்லை என்று சொல்வதும், பெரியவர் சோகமாக வீட்டிற்கு செல்வதும் வாடிக்கையாகி விட்டதாம். ஒரு நாள் அந்த மொபைல் கடைக்கார பையன், ஏன் ஐயா தினமும் மொபைல் ரிப்பேரா என கேட்கிறீர்கள் என கேட்க, பெரியவர், தம்பி எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறான், அவனும் வெளிநாட்டில் இருக்கிறான். அவனிடமிருந்து போன் வரும் என எதிர்பார்த்தால் இந்த போனில் கால் வர மாட்டேங்குது. சரி, நாமாவது போன் செய்யலாம் என்றால் என் மகன் நம்பர் not ரீச்சபிள்னு வருது, அப்படி இல்லைன்னா போன் என்கேஜ்டுன்னு வருது. அதனால போன் ரிப்பேரா கண்டா இருக்குமோன்னு தான் ரிப்பேர் பார்க்க தினமும் கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போது மொபைல் கடைக்கார பையனுக்கு ஒன்று புரிந்ததாம், இந்த பெரியவர் அன்புக்காக ஏங்குகிறார் என்று. இப்போதும் மொபைல் கடை பையன் போன் ரிப்பேர் இல்லை என்று கூற பெரியவர் வழக்கமான கவலையுடன் வீட்டிற்கு சென்றாராம். அவர் வீட்டிற்கு சென்று சிறிது நேரமானதும் அவர் போனில் ரிங் அடித்ததாம். பெரியவருக்கு ஒரே மகிழ்ச்சி, நம்ம பையன் கால் பண்றான்னு ஓடி சென்று போனை எடுத்து ஆன் செய்தாராம். மறுமுனையில் இருந்து மொபைல் கடைக்கார பையன், ஐயா நான் தான் மொபைல் கடைக்கார பையன் பேசுறேன் அப்படின்னு சொன்னானாம். பெரியவர் என்னப்பா என தவிப்புடன் கேட்க மொபைல் கடைக்கார பையன், இல்லையா உங்க கூட பேசணும் போல இருந்தது அப்படின்னு சொன்னானாம். என்னப்பா அப்படின்னு பெரியவர் அவசரமா கேட்க, இல்லையா என் அப்பா அம்மா தவறிட்டாங்க, எனக்குன்னு இந்த உலகத்துல யாருமே இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட பேசுனா ஆறுதல் கிடைக்குமேன்னு பேசுறேன் அப்படின்னு சொன்னானா. பெரியவர் நெகிழ்ச்சியுடன், என்னப்பா இப்படி பேசுற, என் கூட தாராளமா பேசுப்பா என கூற இருவரும் பேசிக்கொண்டார்களாம். மொபைல் கடைக்கார பையன் போனை வைக்கும் முன், ஐயா இதுதான் என் நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நான் உங்ககிட்ட தினமும் பேசுறேன், உங்களுக்கு என் கூட பேசணும் போல இருந்தா நீங்களே கால் பண்ணுங்க. ஒருவேளை நான் டிராவல்ல இருந்து எடுக்க முடியாட்டா டிராவல் முடிஞ்சப்புறம் கண்டிப்பா கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னானா. அன்று முதல் பெரியவரும் மொபைல் கடைக்கார பையனும் போனில் பேசுவது வழக்கமானதாம். மொபைல் கடைக்கார பையன் ஏதாவது ஒரு தின்பண்டத்தை வாங்கி பெரியவர் வீட்டுக்கு கொண்டு சென்று கொடுப்பதும், பெரியவர் தான் வைத்த குழம்பை அவனுக்கு ஊத்தி கொடுத்து, இது என் மனைவியின் கைப்பக்குவத்தில் வைத்த குழம்பு, சாப்பிட்டு பார், நன்றாக இருக்கும் என கொடுப்பதும் வழக்கமானதாம். இப்படியே நாட்கள் செல்ல நாளடைவில் பெரியவர் தன் சொந்த மகனிடமிருந்து போன் வருமா என எதிர்பார்ப்பதை விட்டே விட்டாராம். என்னதான் வெளிநாட்டில் செட்டிலானாலும் தன் அப்பா என்ன செய்கிறார், எப்படி இருக்கிறார் என நினைக்க தெரியாத மனிதர்கள் நமக்கும் வயது ஆகும், நாமும் பிள்ளைகளின் அன்பை நாடும் நிலை வரும் என்பதை நினைக்காமல் போய்விடுகின்றனர். ஆனால் கடவுள் இருக்கிறார். நம்மை சுற்றியே நிறைய நல்ல மனிதர்களை படைத்து இருக்கிறார். தன் மக்களிடம் கிடைக்காத அன்பை தன்னை சுற்றி உள்ளவர்களிடமிருந்து கிடைக்கச் செய்கிறார் அப்படிங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.